சென்ற சட்டப்பேரவை தொடரும் போது நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கொஞ்சம் தூய்மையாக்கணும், நிறைய குப்பைகள் பல வருடங்களாக அல்லாமல் இருக்குது, அந்த குப்பை மேலாண்மை அதை சரியாக பண்ணணுங்கிறதுக்காக தூய்மை மிஷன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பாக மானிய கோரிக்கையில் அறிவித்தோம், தூய்மை மிஷன் அப்படின்ற ப்ராஜெக்டை. இதற்காக முதலமைச்சர் அவர்கள் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சாங்க. இதன் முதல் படியாக இன்றைக்கு வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினமான இன்று நம்முடைய மாநிலத்தில் உள்ள இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் உள்ள கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு அரசு அலுவலகங்களில் மட்டும் இந்த குப்பைகளை கண்டறிந்து சேகரிக்கின்ற இந்த மாபெரும் திட்டத்தை இன்றைக்கி துவங்கி வச்சுருக்கிறோம். நேற்றே ஆரம்பிச்சிட்டோம். நேற்றும் இன்றைக்கும் வந்து இதை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பணிகளை எல்லாம் இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நடக்கக்கூடிய பணி அனைத்து பணிகளையும் கண்காணிக்கிறதுக்கு கா கார்ப்பரேஷன் இங்கே ரிப்பன் பில்டிங்கில் ஒரு வார் ரூம் இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். அனைத்து மாவட்டங்களும் கண்காணிக்கிறதுக்கு, அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு பேசுவதற்கு இந்த வார் ரூம் இங்கே ப்ரிப்பேர் ஆகிருக்கு. இதுவரைக்கும் இந்த ரெண்டு நாளில் மட்டும் சுமார் முந்நூறு டன் அளவிற்கு குப்பைகள் சேகரிக்கப்பட்டுள்ளது. அந்த குப்பைகளை சட்ட விதிகளின்படி டிஸ்போஸ் செய்வதற்கு எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக கிராம பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலக அலுவலகங்கள், அரசு மருத்துவமனைகள், அரசு கல்லூரிகள், பள்ளிகள் இங்கேயும் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செய்வதற்கு இன்னும் ஒரு நாலஞ்சு பத்து நாளில் இந்த ரெண்டு நாளில் இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக அடுத்த அனைத்து அரசு அலுவலகங்களையும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து நான் பொதுமக்கள்கிட்ட கேட்பது வந்து இந்த திட்டத்தில் பங்கு பெறச் செய்து தூய்மையான தமிழ்நாட்டை நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்குவோம் அப்படிங்கிறத இந்த திட்டத்தின் மூலமாக இந்த அரசின் சார்பாக பொதுமக்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
பொதுமக்களிடம் இதற்கான விழிப்புணர்வு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா தொடர்ச்சியா.
இல்லை, பொதுமக்கள்கிட்ட அதாவது எப்பவுமே ஒரு திட்டம் ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிடும். அந்த அதோட இது வந்து நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து இது வந்து லாங் டேர்மாக இதை கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்டேருந்து இதை இந்த இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முதல்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங்லேயே வெளியில் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே இருக்கக்கூடிய அனைத்து குப்பைகளையும் ஒன்றா அங்கே சேர்த்து அதை செக்ரிகேட் பண்ணி அதை நிறைய முறை வழிமுறைகள் இருக்குது. அதை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, ஏலம் விடுறதா, வீட்டுக்கு போடுறதா, எல்லாமே அதெல்லாம் அந்த அவங்க ஆஃபீஸ் அஃபீஷியல்ஸ் பண்ணிவிடுவாங்க. இதை வந்து ஒரு லாங் டேர்மாக இது வந்து இன்றைக்கும் இன்றைக்கி எல்லா கலெக்டர்ஸ்கிட்டையும் நானும் முதன்மை செயலாளர்களும் பேசியிருக்கிறோம். இதை வந்து இந்த ஒரு நாள் ரெண்டு நாளோட விடாமல் இதை தொடர்ந்து இது பண்ணால் தான் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதை வந்து செயல்படுத்த முடியும்.
சார், தூய்மையான விருது ஏதாவது கொடுக்க போறோமா?
சார் பத்திரிகை
தொடர்ந்து இது மாதிரி மானிட்டர் பண்ணி இந்த தூய்மையான அலுவலகங்கள்.
அது மாதிரி கொடுக்கணும்னு ஆசை தான். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இதை மேக்ஸிமம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய கடமை. இதை பொதுமக்கள் உணர்ந்து இதை செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார் பத்திரிகையாளர்கள் வந்து நம்ம ச- ப- செய்தி சேகரிக்கும் போது ரோட்ல வந்து சில நேரம்.
அந்த குண்டு குழிகளை பார்க்குறோம், அப்புறம் வந்து மழைநீர் தேங்கி இருக்கிறத பார்க்குறோம். இது வந்து நேரடியாக செய்தியாகிறதுக்கு முன்னாடி சென்னை மாநகராட்சிக்கு தெரிவிக்கணும்னா ஜேர்னலிஸ்ட்டுக்குன்னு ஒரு தனியாக ஓப்பன் குரூப் வச்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
நாங்கள் எங்களுடைய தகவல்களையும் நாங்கள் அதில் பரிமாறுவோம்.
சரி,
டேரெக்டாக எங்களை கம்யூனிகேட் பண்ணதுக்கு நல்லா இருக்கும்.
சரியான கோரிக்கைமா, கண்டிப்பாக நிச்சயமாக வந்து கமிஷனர்கிட்ட சொல்லி நிச்சயம் பரிசீலிக்கப்படும்.
சார், இந்த திட்டம் குறித்து தனியார் நிறுவனங்கள்லையும் தனிப்பட்ட ஒவ்வொரு அஹ், வீடுகள்லையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடுத்து ஏதாவது அஹ், இது அறிவுரை கொடுப்பீங்க?
இல்லை, இப்போதைக்கு ஃபஸ்ட்டு அரசு அலுவலகங்கள் இது இங்கேயே வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து நிறைய குப்பைகள் இருக்குது அல்லாமல் அது வந்து நான் இப்போ தப்புன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு நெக் நெக்லிஜென்ஸ், அவ்வளோதான். இது டெய்லியும் யாரும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இதை குப்பையை நம்ம சரி பண்ணுவோம். அது பிறகு அரசுலேயே அரசு அதி அலுவலகங்கள்லேயே அடுத்து அரசு பள்ளிகள், கல்லூரிகள் அந்த மாதிரி கொண்டு போய் அதன் பிறகு இதை பப்ளிக் கிட்ட கொண்டு போய் நம்ம நம்மக்கிட்ட இங்கே ஒரு சேஞ்சஸ் காமிச்சிட்டோன்னா, கண்ணு முன்னாடி ஒரு மாற்றத்தை கா காமிச்சிட்டோன்னா நிச்சயமாக பொதுமக்கள் வந்து இதை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
இந்த தூய்மை மிஷன்ங்கிறது முழுக்க முழுக்க மாநில அரசு நிதியில செய்யக்கூடிய ஒரு திட்டமா?
முழுக்க முழுக்க மாநில அரசு, முழுக்க முழுக்க முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார்.